இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னுடைய வீட்டு வாசலில் நான் போட்ட ஒரு சின்ன சங்கு கோலம். இந்த சின்ன சங்கு கோலத்தை மேற்கொண்டு அழகுபடுத்துறதுக்காண்டி வீட்டு வந்து தோட்டத்தில் பூத்திருந்த சங்குப்பூவை இந்த கோலத்துக்கு நடுவில் வச்சேன். அழகாக இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நான் போட்ட கோலம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னுடைய வீட்டு தோட்டத்தில் என்னுடைய குட்டீஸ், அதான் நான் வளர்க்குற பூச்செடிகள் எல்லாம் எப்படி கோலம் போட்டிருக்காங்க, அதை எப்படி அழகாக பூத்திருக்காங்கங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து இந்திர புஷ்பம் ரொம்ப அழகாகவே சூப்பராகவே பூத்துக்கிட்டு இருக்கு. இதோட விதைகள் என்கிட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து முன்னாடி நீங்கள் பார்த்தது வந்து தேக்கடி ஸ்பெஷல், தேக்கடியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இது நான் ரோட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மார்னிங் க்ளோரி மாதிரி பூக்கக்கூடிய செடி. சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ரொம்ப அழகாக வளர்றாங்க, ஆனால் பூக்க மாட்டேங்கிறாங்க. மேபி இதுக்கு வெயில் பத்தலைன்னு நினைக்கிறேன், வெயிலை வைக்கணும். இவங்களுக்கு என்னமோ கோவம் வந்த மாதிரி, ரோட்டில் இருந்தவனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வளர்க்குறீங்க, அப்போ வீட்டில் இருக்கிறவனுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எப்படி பூக்குறோங்கிற மாதிரி இப்போல்லாம் சமீப காலமாக பூத்து குலுங்குறாங்க. இந்த மார்னிங் க்ளோரி ரொம்ப அழகாக இருக்கான். இதோட சீடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த சீசன்லையாவது இதோட சீடுகளை எல்லாம் மிஸ் பண்ணாமல் நான் வளர்க்கணும்னு ஆசை, அதாவது மிஸ் பண்ணாமல் சேகரிக்கணும்னு ஆசைப்பட்றேன். பார்ப்போம் நடக்குதான்னு பார்ப்போம். இப்படி தான் சொல்லுவேன், ஆனால் எப்படியாவது அந்த சீடு முத்தி எடுக்க போகிற நேரத்தில் மிஸ் பண்ணிடுவேன். இது என்னோடய செம்பருத்தி செடி ரொம்ப அழகாகவே பூத்திருக்காங்க. அப்புறம் வந்து ஃபேண்டா கலர் ரோஸ் ரொம்ப அழகாகவே பூத்திருக்காங்க. போன வீடியோவில் மொட்டா காமிச்சிருப்பேன். இப்போ ரொம்ப அழகாக பூத்திருக்கு. இதை இனிமேல் கட் பண்ணிடணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் பார்க்கணும். அப்புறம் இது கொடியில் பூக்கிற காக்கரட்டான் ரொம்பவே அழகாகவே இருக்குது. ஆனால் வந்து கொடி ஓடுறதுக்கு இடம் இல்லை, ஒன்று ரெண்டு மாதம் பூத்துக்கிட்டு இருக்கும். அப்புறம் இது வந்து பிங்க் கலர் மார்னிங் க்ளோரி என்கிட்ட ரொம்ப கொஞ்ச நாள் ரொம்ப நிறையா இருந்தது. சீடெல்லாம் கூட நான் சேல்ஸ் பண்ணேன். அப்புறம் எப்படியோ நான் எடுத்து வச்சிருந்த சீடு எல்லாமே மிஸ் பண்ணிவிட்டு இந்த செடியும் பட்டு போயிடுச்சு. ஆஹா, நம்மகிட்ட வந்து பிங்க் கலரில் எல்லாமே போயிடுச்சேன்னு நினச்சேன். நீங்கள் மிஸ் பண்ணாலும் நாங்கள் உங்களை மிஸ் பண்ணலேன்னு என்னோடய காய்கறி தோட்டத்தில் என்னமோ விதை கடந்து அந்த முளைச்சி அழகாக பூத்துருக்காங்க. ரெண்டு செடிகள் இருக்குது. இதை நல்லா வளர்த்து சூப்பராக கொண்டுட்டு வரணும். அப்புறம் இந்த காய்கறி செடிகளுக்கு எல்லாமே சாக்ஸ்வேனியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த மண்புழு உரம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் இது வந்து என்னென்னா வந்து தேக்கடியிலேருந்து ரோட்டோரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தக்கூடிய மயில் மாணிக்கம் மாதிரி பூக்கக்கூடிய செடி. ஆனால் மயில் மாணிக்கம் ரெட்டில் பூக்கும், இது நல்ல டார்க் ஆரஞ்சு, பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகு. கொஞ்சம் சீடும் எடுத்துகிட்டு வந்து செடிகளும் பறிச்சுட்டு வந்து தொட்டியில் வச்சேங்க. சின்ன மொட்டுக்களாக தான் இருந்தது. மொட்டுக்கள் வளர்ச்சி அடைந்து இப்போ நம்ம வீட்டில் வந்து பூத்திருக்கு. இப்படி இருந்த மொட்டுக்கள் தான் இப்போ இது மாதிரி பூத்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. Thank you.